அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, காரைக்குடி. பதிவு தேதி மே 8, 2025. இயன்றவரை நாள்தோறும் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சிவகங்கை மாவட்டத்திற்கே உரிய வெறும் 3 முதல் 3.5 அடி உயரமே மட்டும் வளரக்கூடிய சர்க்கரை குட்டை நாட்டின பசுக்களை தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்பு தேவைக்கு விற்பனை செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புது வரவாக நாம் கொண்டு வந்திருப்பது அனைவருக்கும் பிடித்த நிறமான செவலை நிறத்தில் வெறும் 3 அடி உயரத்தில் இதுவரை பல் போடவில்லை, நிறை மாத சினை, தோராயமாக இன்னொரு ஒரு மாதத்திற்குள்ளேயே கன்று போடும் தருவாயில் உள்ள சுழி சுத்தமான உடல் கூச்சம் மடிக்கூச்சம் அதுபோல் எதுவுமே இல்லாத ஆண்கள் பெண்கள் புதிதாக நாட்டுக்குட்டை பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கூட எளிமையாக கையாளக்கூடிய வகையில் நல்ல அழகான சிறிய கொம்பு, இடுப்பளவு உயர்ந்தான் இந்த பசு. இதற்கு மேல் வளரவும் செய்யாது. 3 அடி உயரத்திற்கு மேல் வளராது இந்த பசு. பாருங்கள், உடல் கூச்சம் என்பது கொஞ்சம் கூட இல்லை. இந்த பசு நம்மக்கிட்ட நேற்று தான் வந்தது. வந்த உடனேயே இன்று அதனுடைய பழகும் விதத்தை பாருங்கள். மடிக்கூச்ச விவரம் காட்டுதோம். துளியளவும் மடிக்கூச்சம் இல்லை. மடியை தொடும்போது இது போல் வந்து பசுக்கள் வந்து வயிறு எக்கி கொடுக்கணும். அப்படி இருந்ததுன்னா கன்று ஈனும் தருவாயிலே உங்களுக்கு கறவை பிரச்சனை இருக்காது. 4 காம்புகளுமே பூங்காம்பு தான். காம்பு விவரமும் நம்ம ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறோம். அதனால் தலையீற்று பசுவாகவே இருந்தாலும் கறவை எடுக்கிறவங்க வந்து பயப்பட தேவை இருக்காது. தோராயமாக ஒரு மாதத்திற்குள்ளேயே கன்று ஈனும் தருவாயில் உள்ள இந்த நிறை சினை 3 அடி உயர பல் போடாத சுழி சுத்தமான தலையீற்று நாட்டுக்குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுழி விவரம் காட்டுறோம். நெற்றியில் ஒரே சுழி, நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம், ஒரே சுழி தான் அது. கொண்டையிலையும் ஒரே சுழி தான், அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் திமிலுக்கு பின்னாடி ஒரு சுழி இருக்கும் எப்போவுமே எல்லா பசுக்களுக்கும், அதுவும் ஒரே சுழி சரியாக அமைஞ்சிருக்குது. வேறு எந்த ஒரு தவறான சுழிகளும் இதில் இல்லை. இந்த நிறைசினை நாட்டுக்குட்டை பசுவினுடைய இறுதி விலையாக ரூபாய் 21,500 நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்கள் வாகன வசதியும் ஏற்படுத்தி தருகிறோம். தொடர்ந்து இதுபோல் குட்டை மாடுகளை நம்மளோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள். இதுவோ அல்லது இனி வரும் பசுக்களில் எந்த ஒன்று உங்களுக்கு பிடித்திருந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொண்டு முடிந்தவரை எல்லா விவரமும் பேசி தெரிந்து கொண்டு எங்களிடமிருந்து வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.